அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த திருக்குறள் வகுப்பில் கண்ணோட்டம் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை பார்க்க போகிறோம். கண்ணோட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரக்கம், கருணை கொள்ளுதல் அப்படின்ற பொருள். சரிங்களா? இப்போ முதல் குறள் பார்த்துடலாமா? கண்ணோட்டம் என்னும் கழிவரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. அதாவது கண்ணோட்டம் என்று சொல்லப்படக்கூடிய கழிவரும் காரிகை அப்படின்னா மிகச்சிறந்த அழகு அப்படின்ற பொருள். சரிங்களா? கண்ணோட்டம் என்று சொல்லப்படக்கூடிய மிகச்சிறந்த அழகானது இந்த உலகில் இருப்பதால் தான் உண்மையான் உண்டி உலகு, உண்மையாகவே இந்த உலகமானது அழியாமல் நிலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது குறள், கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைக்கு பொறை. அதாவது கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அப்படின்னா இந்த உலகியலானது கண்ணோட்டம் அப்படிங்கிறது இருப்பதால் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அஃதிலார் அத்தகைய கண்ணோட்டத்தை இல்லாதவர் உண்மை நிலக்கு பொறை. சரிங்களா? உண்மை நிலக்கு பொறை, உண்மையாகவே இந்த நிலத்திற்கு பொறை அப்படின்னா சுமை அப்படின்று பொருள். சரிங்களா? கண்ணோட்டத்தால் தான் இந்த உலகமானது நடைபெறுகிறது. அத்தகைய கண்ணோட்டத்தை எவர் ஒருவர் பெறவில்லையோ அவர் உண்மையாகவே அவர் உயிரோடு இருப்பது எதற்கு சமம் அப்படின்னா இந்த நிலத்திற்கு வெறுமனே சுமையாக இருப்பதற்கு சமம். சரிங்களா? வேறு எந்த பயனும் அதனால் இல்லை, அவரால் இல்லை அப்படிங்கிறது இந்த குறளுக்கான விளக்கம். மூன்றாவது குறள், பன்னெண்ணாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது பன்னெண்ணாம் பாடற்கு இயைபின்றேல், பண் அப்படின்னா இசை என்று பொருள். சரிங்களா? அப்ப ஒரு பாடலுக்கு ஒரு பாடலுடன் சேர்ந்து தான் ஒரு இசை இருக்கணும். அப்படி இருந்தால்தான் அந்த இசையானது பயனுடையதாக இருக்கும். இயைபின்றேல் அப்படின்னா பயன் இல்லையேல், பண் இல்லை என்னால், சரிங்களா? பண் என்னாம், பண் அப்படிங்கிறது பாடலுக்கு இயைபின்றேல். சரிங்களா? பாடலோடு பொருந்துதல் இல்லைன்னா இசைக்கு எந்த பயனும் கிடையாது அப்படின்ற பொருள். கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண், அதாவது ஒருவருக்கு கண் இருக்கிறது என்றால் அந்த கண் கண்ணோட்டத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்படி கண்ணோட்டத்தை பெறாத கண் என்ன பயனுடையதாகும்? அந்த கண்களால் ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அடுத்து நான்காவது குறள் பார்ப்போம். உளவோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளவோல் முகத்தவன் செய்யும் அப்படின்னா முகத்தில் உள்ளது போல இருப்பதைத்தான் செய்யும், உள்ளது போல இருக்கும். சரிங்களா? அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண், ஒருவன் பெற வேண்டிய அளவிற்கு, சரிங்களா, தக்க அளவிற்கு இல்லைன்னா அவன் தகுந்த அளவிற்கு கண்ணோட்டத்தை பெறாமல் இருந்தால் எது? அவனுடைய கண்கள் வந்து பெறாமல் இருந்தால், ஒருவனுடைய கண்களானது தகுந்த அளவிற்கான கண்ணோட்டத்தை, கருணையை வந்து பெறாமல் இருந்தால் அந்த கண்ணு வந்து முகத்தில் உள்ளது போல தான் இருக்குமா. சரிங்களா? உள்ளவை போல இருக்கும், அது பேருக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற. உள்ளது போல இருக்கும் அப்படின்னா என்னது? பெயருக்குத்தான் அந்த கண்கள் இருக்குமே தவிர அந்த கண்களால் ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஐந்தாவது குறள், கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். அதாவது ஒருவனுடைய கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்ணிற்கு அணிகலமாவது எது அப்படின்னா கண்ணோட்டம். சரிங்களா? இரக்கம். ஒருத்தர் துன்பப்படுறாருன்னா அவரை பார்த்ததும் நம்ம கண்கள் தான் பார்க்கும். அப்போ அந்த கண்கள் வந்து கருணை கொள்ள வேண்டும். அப்படி கருணை கொள்ளவில்லை என்றால் அதற்கு வந்து அணிகலன் இல்லை. அப்படி கருணை கொள்ளக்கூடியதுதான் வந்து ஒருவனுடைய கண்ணிற்கு வந்து அணிகலனாக வள்ளுவர் வந்து சொல்றாரு. அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். அத்தகைய கருணை கொள்ளும் குணத்தை வந்து அந்த கண்கள் பெற்றிருக்கவில்லை என்றால் அது கண்கள் அல்ல, புண்கள் அப்படின்னு சொல்றாரு. புண்ணாக அது உணரப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஆறாவது குறள் பார்ப்போம். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோ இயைந்து கண்ணோடாதவர். சரிங்களா? அதாவது கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர், அதாவது கண்ணோட்டத்திற்கு உரிய கண்களை பெறாதவர் அப்படின்னு பொருள். சரிங்களா? கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். கண்ணோட்டம், ஒருவனுக்கு கண்ணோட்டம் அப்படிங்கிறது இருக்க வேண்டிய ஒன்று. சரிங்களா? அந்த கண்ணோட்டத்தோடு பொருந்தி இருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர், கண்ணோட்டத்திற்கு உரிய கண்களை பெற்றிருந்தும் அப்படின்னு நம்ம இங்கே பொருள் கொள்ளலாம். சரிங்களா? ஒருவன் கண்ணோட்டத்திற்கு உரிய கண்களை பெற்றிருந்தும் அத்தகைய கண்ணோட்டத்தை பெறாமல் இருந்தால், அப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறதை பார்த்தும் அவன் பார்க்காதவனாக இருந்தால், அதை பற்றி அவனுக்கு எந்த நினைப்பும் எந்த கவலையும் இல்லாதவனாக இருந்தால் அவன் யாரு அப்படின்னா மண்ணோடு இயைந்த மரத்தனையர், மண்ணோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மரத்தை போன்றவர் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? துன்பப்படக்கூடிய ஒருவனை கண்டு கருணை கொள்ளாதவர். சரிங்களா? கண்களை பெற்றிருந்து, அவரை காணக்கூடிய கண்களை பெற்றிருந்து, கண்ணோட்டத்தை அடையக்கூடிய கண்களை பெற்றிருந்து அந்த கண்ணோட்டத்தை வந்து அவர் இல்லாமல் இருந்தால் அவர் வந்து எதற்கு ஒப்பானவர் அப்படின்னா மண்ணோடு இணைந்து இருக்கக்கூடிய மரத்திற்கு ஒப்பானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் நம்ம மரத்தை பற்றி இன்னொன்று பார்த்துருக்கோம். அறம்போல் கூர்மையரேனும் மரத்தனையர் மக்கட்பண்பு இல்லாதவர். மக்கட்பண்பு இல்லாதவரையும் வந்து வள்ளுவர் வந்து மரத்துக்கு ஒப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதே போல் கருணை இல்லாதவர், கண்ணோட்டத்திற்குரிய கண்களை பெறாதவரையும் வந்து வள்ளுவர் வந்து மரத்திற்கு ஒப்பாக சொல்லியிருக்காரு. சரிங்களா?
ஏழாவது குறள் பார்ப்போம். கண்ணோட்டம் இல்லாதவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? கண்ணோட்டம் இல்லாதவர் கண்ணிலர், அதாவது கருணை இல்லாதவர் வந்து கண்களை பெறாதவர் அப்படின்னு பொருள். சரிங்களா? எவர் ஒருவருக்கு கண்ணோட்டம் இல்லையோ, எந்த மக்களுக்கு கண்ணோட்டம் இல்லையோ அவர் வந்து கண்ணில்லாத மக்கள் அப்படின்னு சொல்றார். கண்ணுடையார் அப்படின்னா, சரிங்களா, கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னு சொல்றாரு. கண்களை உடையவர் வந்து கண்ணோட்டத்தை இல்லாமல் இருக்க மாட்டார், கண்ணோட்டமானது இல்லாமல் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? எவர் ஒருவருக்கு கண் இருக்கிறதோ அவருக்கு வந்து கண்ணோட்டம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்ப கண்ணோட்டம் இல்லாத மக்கள் வந்து கண்ணில்லாதவர்கள், கண்ணுடைய மக்கள் வந்து கண்ணோட்டம் இல்லாமல் இருப்பது இல்லை அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன பொருள்? கண்ணோட்டம் இல்லாமல் இருக்க மாட்டார்கள் அப்படின்னா கண்ணோட்டத்தை பெற்றிருப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது குறள், கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து உலகு. கருமம் சிதையாமல் அப்படின்னா, கருமம் அப்படின்னா தொழில், செயல் அப்படின்ற பொருள் வரும். சிதையாமல் தன்னுடைய தொழிலுக்கு சிதை அப்படின்னா சிதையாமல் எனது துன்பம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், கெடாமல் அப்படின்ற பொருள். அவருடைய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உள்ளவருக்கு, அவருடைய வேலையை பாதிக்காத வகையில் எவர் ஒருவருக்கு கண்ணோட்டம் இருக்கிறதோ, கண்ணோட்டம் உடையவராக இருக்கிறாரோ அவருக்கு வந்து உரிமை உடைத்து உலகு, இந்த உலகம் உரிமையானது அப்படின்னு சொல்றாரு. எவர் ஒருவர் அவருடைய வேலையை பாதிக்காமல் அவருடைய தொழிலை பாதிக்காத அளவு கண்ணோட்டம் உடையவராக இருக்கிறாரோ அவருக்கே இந்த உலகம் வந்து உரிமை உடையதாகும் அப்படின்னு எட்டாவது குறள் மூலியமா நமக்கு வள்ளுவர் சொல்றாரு. ஒன்பதாவது குறள், ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண் ஓடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. சரிங்களா? அதாவது ஒருத்தாற்றும் பண்பினார், அதாவது தண்டித்தற்கு தன்மை உடையவரிடத்திலும், ஒருத்தார் அப்படின்னா என்னது? நம்ம விரும்பாதவர், தண்டிக்கக்கூடியவர் அப்படின்ற பொருள். நம்ம ஒருத்தார் அப்படின்னா பகைவர், நம்ம வெறுக்கக்கூடியவர் அப்படின்ற பொருள் வரும். நாம் ஒருவரை தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பண்பை உடையவருக்கும் கண்ணும் கண்ணோடி அவரிடத்திலும் நம்ம கண்ணோட்டம் கொள்ள வேண்டும். நம் யார் ஒருவரை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அவரை வந்து தண்டிக்க வேண்டிய தன்மையில் இருக்கிறாரோ அவரிடத்தில் கூட வந்து கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை, அவரோடு கூட அவர் மீது கூட வந்து நம்ம கண்ணோட்டம் கொண்டு பொறுத்து காக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். பொறுத்தாற்றும் அப்படின்னா பொறுத்து காத்தல் அப்படின்ற பொருள்.
அப்போ நாம் விரும்பாத நம்முடைய பகைவர் மீது, நாம் தண்டிக்கக்கூடியவர் மீதும் கூட நாம் ஒருவரை தண்டிக்கணும், கண்டிப்பாக தண்டிச்சே ஆகணும். அப்படி இருக்கிறவர்கிட்ட கூட வந்து நாம் வந்து அவர் மீதும் கண்ணோட்டம் கொன்று இரக்கம் கொன்று அவருடைய தவறை வந்து பொறுத்து கொள்வது, அவர் செய்த செயலை வந்து பொறுத்து கொள்ளுதல் பண்பே வந்து தலை, அத்தகைய பண்பு தான் தலை சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 10வது குறள், பயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அனைவராலும் விரும்பத்தக்க அறங்களை செய்யக்கூடியவர், அனைவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை உடையவர் அப்படின்ற பொருள். சரிங்களா? எவர் ஒருவர் அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நாகரிகம் உடையவராக, கண்ணோட்டம், இந்த இடத்துல நாகரிகம் அப்படிங்கிறது கண்ணோட்டம் அப்படின்ற பொருளை குறிப்பிட்டிருக்காங்க. எவர் ஒருவர் நயத்தக்கன நல்ல முறையில் அனைவராலும் விரும்பத்தக்க அப்படின்ற பொருள். நயத்தக்க அப்படின்னா விரும்பத்தக்க அப்படின்ற பொருள். எவர் ஒருவர் அனைவராலும் விரும்பத்தக்க நாகரிகமான கண்ணோட்டத்தை விரும்புகிறார்களோ அல்லது பெற்றார்களோ அவர் வந்து பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர். நாம் பழகியவர்கள், சரிங்களா? நாம் பழகியவர்கள், பெயக்கண்டும் அப்படின்னா நாம் தன்னுடன் பழகியவர்கள் வந்து தமக்கு நஞ்சே கொடுத்தாலும் அதை உண்டு மகிழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? நல்ல அனைவராலும் விரும்பக்கூடிய கண்ணோட்டத்தை பெற்று நாகரிகமாக வாழ்கின்றவர்கள், நாகரிகத்தை உடையவர்கள் வந்து தாம் பழகியவர் தனக்கு நஞ்சே கொடுத்தாலும் தமக்கு விஷமே கொடுத்தாலும் அதை அன்போடு அதை வந்து உண்டு அமைவர், அதை உண்டு மகிழ்வர் அப்படின்னு இந்த 10வது குறள் மூலயமா வந்து நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? இத்துடன் வந்து இந்த கண்ணோட்டம் அப்படின்ற அதிகாரம் வந்து முடிவு பெற்றது. மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.